நம்முடைய தேவன் சகலத்தையும் அறிந்திருக்கின்ற தேவனாயிருக்கின்றார். இல்லாவிட்டால் சர்வ ஞானி என்று நாம் தேவனை நாம் பெயர் சொல்லி அழைக்கலாம். தேவன் எல்லா சூழ்நிலைகளை நன்கு அறிந்திருக்கின்ற தேவனாயிருக்கின்றார். அங்க நடந்து கொண்டிருந்த பிரச்சனை என்னன்னா, இந்த சிரியா நாட்டு ராஜா இஸ்ரவேலை மேற்கொள்ளணும் என்று பல முறை முயற்சி செய்கின்றான். ஒவ்வொரு முறையும் அவன் உட்கார்ந்து திட்டம் செய்து அவனுடைய இராணுவத்தை அனுப்பும் பொழுது, அந்த இராணுவம் அங்கே படை இறங்கும் பொழுது ஒவ்வொரு முறையும் இஸ்ரவேல் தேசத்தின் இராணுவம் அங்கே ஆயத்தமாக காத்து கொண்டிருந்ததை பார்த்து அவன் மிகவும் குழம்பி போய் விடுகின்றான். அவன் கேட்கிறான், என்ன ஒவ்வொருத்தரையும் நாம் அவங்களுக்கு திடீரென்று அதிர்ச்சி ஊட்டும்படியாக நாம் இவ்வளோ தூரம் பிரயாசப்பட்டு இராணுவத்தை அனுப்புகின்றோம், ஆனால் அவர்கள் அங்கு போய் பாளையம் இறங்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள், இஸ்ரவேல் இராணுவம் எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்கின்றதே என்று அவன் மிகவும் குழம்பி போய் அவன் கூட இருந்த ஆலோசனைக்காரர்களை பார்த்து அவன் கேட்கின்ற கேள்வி, ஏயா யார் யார் இஸ்ரவேல் தேசத்துக்கு சேர்ந்தவங்களா இருக்கிறீங்க? நம்ம ஒவ்வொருத்தரையும் உட்கார்ந்து ரகசியமா இங்க எல்லா திட்டத்தை செய்கின்றோம், யாரோ போய் அங்க இஸ்ரவேல் இராணுவத்திற்கு இந்த எல்லா ரகசியங்களை சொல்லி விடுகின்றீர்கள், ஆகையால் தான் ஒவ்வொரு முறையும் நாம் தோல்வியில் முடிகின்றோம் என்று அவன் சொன்ன பொழுது அங்கிருந்த ஒரு மனிதன் சொன்னா, ராஜா அது அப்படி இல்லை, இஸ்ரவேல் தேசத்துல ஒரு தீர்க்கதரிசி ஒருத்தர் இருக்கின்றாரு, அவர் பேர் தான் எலிசா. எலிசா என்ற மனிதன் நீங்கள் ரகசியமாக உங்கள் படுக்கறையில் பேசி கொண்டிருக்கின்ற காரியங்களை வெளியரங்கமாக அவன் பேசி எல்லாருக்கும் தெரிவிக்கின்றான் என்று சிரியா ராஜாவை பார்த்து சொன்னாராம். அப்படி என்றால் எலிசாவுக்கு வெளிப்படுத்தின காரியங்கள் யார் அவருக்கு வெளிப்படுத்தினாருங்க? தேவன் தான் எலிசாவுக்கு வெளிப்படுத்தினார். தேவன் தான் எலிசாவுக்கு தெளிவாக என்ன நடக்கும் அவ்வளோ உன்னிப்பாக எந்த இடத்தில் சிரியா இராணுவம் பாளையம் இறங்கும், எந்த இடத்தில் எந்த நேரத்தில் அவர்கள் வரப்போறார்கள் என்று அத்தனையும் தேவன் எலிசாவிற்கு அழகாக சொல்லி கொடுக்கிறதை நாம் பார்க்கின்றோம். அப்படி என்றால் நீங்களும் நானும் அறிந்து கொள்வது, நம்மளுடைய தேவன் எல்லாவற்றையும் அறிந்திருக்கின்ற தேவனாய் இருக்கின்றார். நம்முடைய தேவனை பொறுத்த வரைக்கும் ரகசியம் என்று ஒன்றும் இல்லை. எவ்வளவு தூரம் மற்றவர்கள் ரகசியமாக திட்டம் செய்தாலும் தேவனுக்கு முன்பதாக ஒரு ரகசியம் என்று ஒன்றும் இல்லை. தேவன் எல்லாவற்றையும் நன்கு அறிந்திருக்கின்றார். சில நேரத்தில் நம் கடினமான சூழ்நிலைகள் வழியாக செல்லும் பொழுது பலர் சொல்லக்கூடிய காரியம், யாருமே என்னுடைய பிரச்சனையை அறியலையே, யாருக்குமே நான் கடந்து செல்கின்ற பாதை தெரியலையே, எனக்கு நான் போகின்ற பாதையில நான் தனிமையாக இருக்கின்றேன் என்று உணர்ந்து கொண்டிருக்கின்றேன் என்று பலர் புலம்புவார்கள். ஆனால் உங்களை பார்த்து நான் சொல்றேன், நம்மை நன்கு அறிந்திருக்கின்ற தேவன் ஒருவர் இருக்கின்றார். நம்முடைய சூழ்நிலையை நன்கு அறிந்திருக்கின்றார். நம்முடைய பிரச்சனை எப்போ வரும், எப்போ போகும், எப்படி வரும், அது எப்படி தீரும், எல்லாவற்றையும் தேவன் நன்கு அறிந்திருக்கின்றாருங்க. தேவன் நம்மை குறித்து எல்லா காரியங்களையும் நன்கு அறிந்திருக்கின்றபடியால் உங்களுக்கும் எனக்கும் நம்பிக்கை உண்டு.